ஒரு குழந்தை பிறக்கிறப்ப 300 எலும்புகளோட பிறக்குது. அதே குழந்தை வளர்ந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 206 எலும்பு தான் இருக்கு. மிச்சம் இருக்க எலும்புலாம் என்ன ஆச்சு, எங்க போச்சு? வாங்க இந்த வீடியோல பார்ப்போம். அதாவது ஒரு குழந்தை வந்து கருவா உருவாகி அம்மாவோட கர்ப்பப்பையில இருக்கப்ப பாத்தீங்கன்னா அந்த கர்ப்பப்பைக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு ஒரு பொசிஷன்ல இருக்கணும். யூனிவர்சல் ஃபிளெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்காக இயற்கையாவே பாத்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன பகுதிகளா நிறைய எலும்புகளா இருந்தாதான் அதனால ஈஸியா ஃபோல்ட் பண்ண முடியும். நார்மலா வந்து சுகப்பிரசவம் நடக்கணும், நார்மல் டெலிவரி ஆகணும்னா தலைகள் வந்து நல்லா ஒரு மாதிரி ஒரு நெளிஞ்சு இருக்கணும். அதனால நம்மளோட முதுகு தண்டுவடத்திலயுமே நிறைய சின்ன சின்ன எலும்புகள் ஆரம்பத்தில் இருக்கும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளோட ரியல் லைஃப் சேலஞ்சஸ் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும்னா எலும்புகள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். எந்தெந்த பகுதி ஸ்ட்ராங்கா இருக்கணுமோ அங்க இருக்கணும். அந்த ஸ்பைனல் கார்ட்ல இருக்க சாக்ரம், காக்கிக்ஸ் எல்லாமே சின்ன சின்ன எலும்பா இருக்கிறதெல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் டெயில் போன் ஃபார்ம் ஆகுது. ஸோ நம்மளால ஸ்ட்ராங்கா உட்கார முடியுது. அதே மாதிரி நம்ம மூளையை ப்ரொடெக்ட் பண்ற கிரேனியம் ஸ்கல் போன்ஸுமே ஆரம்பத்துல சின்ன சின்னதா நிறைய போன்ஸா இருக்கிறது எல்லாம் ஃபியூஸ் ஆகி ஒரு ஸ்ட்ராங் ஸ்கல்லா மாறுது. இதே தான் மற்ற மூட்டுகளுக்குமே குரோ ஆகிறதுக்காக கொஞ்சம் வளர்ற வரைக்கும் சில எலும்புகள் ஃபியூஸ் ஆகாம ஒன்னோட ஒண்ணு சேராம இருக்கும். பட் அப்படியே குழந்தை வளர்ந்து அந்த பியூபர்ட்டி ஏஜ் வர்றப்ப பாத்தீங்கன்னா எலும்புகள்லாம் ஒன்னா சேர்ந்துரும். யூஸ்வலா வந்து ஒரு 18 வயசு வரைக்கும் நம்ம வளருவோம். அந்த டயத்துல பாத்தீங்கன்னா அந்த நிறைய இருந்த எலும்புகள்லாம் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்து இந்த நம்ம சொன்ன மாதிரி 206 எலும்பா வந்துரும். உடம்பே வந்து ஒரு மேஜிக் மாதிரி, ஒரு இன்கிரெடிபிளா இவ்வளோ ஒரு சயின்ஸை வந்து இயற்கையா நம்மளுக்கு அமைச்சு கொடுத்திருக்காரு கடவுள். ஒழுங்கா பாதுகாக்க வேண்டியதும் இப்படி இருக்க எலும்புகளை வந்து ஏதாவது இன்ஜுரி ஆக்சிடென்ட் ஆகி பிரேக் பண்ணிக்காம இருக்க வேண்டியதும் நம்மளோட கடமை.